உன்போல் பிறரை அடிமையாக்க நினைக்காதவன்.
என்னை எதிர்த்து பேச உனக்கு என்ன தைரியம்?
என் வேந்தன் கட்டபொம்மன் எனக்களித்த தைரியமடா.
ஷூட் பண்ணு.
ஐயோ, வேண்டாம் வேண்டாம், அவரை ஒன்றும் செய்து விடாதே, அவரை ஒன்றும் செய்து விடாதே, ஐயோ, அவரை ஒன்றும் செய்து விடாதே, அத்தானை ஒன்றும் செய்து விடாதீர்கள்.
நான் இப்போது உன்னை சுட்டேன் என்றால் உனது குருட்டு மனைவிக்கு உனது உடலில் பட்ட வலி தெரியாமல் போய்விடுவார். எனவே அவள் சாவதை பார்த்து நீ சாகடா, துடி துடித்து சாகடா.
சௌந்தரி, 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 ஐயோ
தானாதி பிள்ளை, தானாதி பிள்ளை, எப்போது மிஞ்சி இருப்பது உன்னுடைய உயிர் மட்டுமே. என்ன சொல்ல போகிறாய்? எப்போதாவது அவனை மனம் இறங்கி கட்டபொம்மனை என்னிடம் காட்டி கொடுக்க முடியுமா முடியாதா? சொல்.
சௌந்தரி, ஐயோ. இந்த பாவிக்காக உயிர் துறந்து விட்டாயா என் கண்மணியே? அத்தான் அத்தான் என்று ஒவ்வொரு நாளும் விடியும் போது நம் வீட்டுக்குள்ளே கூறிக்கொண்டிருப்பாயே. இனிமேல் எப்படி அம்மா, இனிமேல் எப்படி அம்மா உன் குரலை அத்தான் கேட்பேன்? அத்தான், நமக்கு பிறக்கும் குழந்தையின் முகத்தில் 300 முறை முத்தமிட வேண்டும் என்று கூறினாயே, அந்த குழந்தையின் முகத்தை கூட காட்டாமல் கொன்று விட்டார்களே. சௌந்தரி, இந்த அடியனை காண வராமல் இருந்திருந்தால் நீயும் நம் குழந்தையின் உயிர் வாழ்ந்திருக்கலாமே. ஏன் சௌந்தரி? ஐயோ.
தானாதி பிள்ளை, கடைசியாக உனக்கு ஒரு வாய்ப்பளிக்கிறேன். முடியுமா முடியாதா?
அமைச்சரே, நீங்கள் சொல்வதையெல்லாம் கேட்கும் போது அச்சமும் பதட்டமும் குடிகொள்ளத்தான் செய்கிறது. அமைச்சரே, கட்டபொம்மனுக்கு நாம் தான் அடைக்கலம் கொடுத்தோம் என்பதை அவ்வளவு எளிதாக அறிய முடியுமோ?
மிகவும் எளிதானது. பாஞ்சாலங்குறிச்சியின் வடகிழக்கே அமைந்துள்ள புதுக்கோட்டை சமஸ்தானத்தை தவிர அத்துணை குறுநிலை மன்னர்களும் வெள்ளையர்களின் ஆளுகைக்கு அடிமையாகிவிட்டனர். அந்நாடுகளில் கட்டபொம்மன் சரணடைவது என்பதும் இயலாத காரியம். ஒருவேளை சரணடைந்தால் கூட காட்டி கொடுத்திருப்பார்கள் என்பது வெள்ளையர்களே அறிந்த ஒன்று.
அப்படியென்றால் வெள்ளையக்காரர்களின் சந்தேகப்படியில் புதுக்கோட்டை சமஸ்தானம் அகப்படுவதில் கடுகளவு கூட சந்தேகமில்லை.
நிச்சயமா
அமைச்சரே, கட்டப்பனுக்கும் எட்டப்பனுக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும் என்றோ? என் ஆருயிர் நண்பனுக்கு துரோகம் செய்வது மாபாவம் என்றோ?
பாவமும் பழியும் எல்லா நேரத்திலும் கை கொடுக்காத அரசே. நாம் கட்டபொம்மனை பாவம் என்று பார்க்கலாம். அதே கருணை வெள்ளையர்கள் நம் மீது காட்டுவார்களா?
அதை அவர்களிடம் எதிர்பார்ப்பது நாம் தவறு. திருட வந்தவன் திருட்டையும் அதன் மூலம் நடைபெறும் தொலையும் மட்டுமே நியாயம் என்று அறிவான்.
தினமே அவர்களுக்கு நாம் அஞ்சுவது தன்மானத்தை இழப்பது போலாகிவிடுமே.
தன்மானத்தை பார்த்து அவர்களின் துப்பாக்கி குண்டுகளுக்கு தலையை காணிக்கையாக்குவதற்கு இது உகந்த நேரம் அன்று. சல்லடை போட்டு நாடெங்கிலும் தேடும் போது கண்ணில் படும் அழகான மங்கையர்களை அனுபவிக்க நினைப்பர். எதிர்ப்பவர்களின் உயிரை பறிப்பர். மன்னா, குடிமக்களின் உயிரை காப்பது நமது கடமை என்றோ? பாருங்கள் பிரபு.
தொண்டைமான், போர்க்களத்திலே தோற்ற கட்டபொம்மன் உனது நாட்டிலே பதுங்கி இருப்பதாக அறிந்தேன். எங்கே இருக்கிறான் கட்டபொம்மன் என்பதை என்னிடம் நீ இப்போது சுட்டிக்காட்ட வேண்டும்.
ஒருவேளை நாங்கள் கட்டபொம்மனை காணவில்லை என்று கூறினால்?
காணவில்லை என்று கூறினால் உனது நாட்டை சுற்றிலும் எனது படைகள் எனது கட்டளைக்காக காத்துக் கொண்டிருக்கிறது. உத்தரவிட்டேன் என்றால் குடிசை முதல் கோபுரம் வரை தேடுதல் வேட்டையை தொடங்கி விடுவர். கட்டபொம்மன் பிடிபட்டானே என்றால் கட்டபொம்மனுக்கு அடைக்கலம் கொடுத்த தண்டனைக்காக உனக்கு எங்கள் நாட்டு சட்டப்படி உனக்கு மற்றும் உனது நாட்டு மக்கள் அனைவருக்கும் மரண தண்டனை விதிக்கப்படும்.
வேண்டாம் அரசே, துரை கூறுவது போல் கட்டபொம்மன் இருக்கும் இடத்தை காட்டி கொடுத்து விடுவோம்.
புத்திசாலித்தனமான முடிவு. என்னோடு வாருங்கள், கட்டபொம்மன் எங்கே இருக்கிறேன் என்று காட்டுங்கள்.
தம்பி ஊமைத்துரை, உடன்பிறப்புகளை எல்லாம் இழந்துவிட்டு உயிருக்கு பயந்து இப்படி அண்டை நாட்டிலே பதுங்கி இருப்பது கோழைத்தனம் அல்லவா?
அண்ணா, பதுங்கி இருப்பது பாய்வதற்குத்தான்.
அதான் பதுங்கி விட்ட ஊமைத்துரை, இனி பாய்வது எங்கே? தினம் தினம் வரும் செய்திகள் அனைத்தும் நம் இதயத்தை புளிவது போல இருக்கிறது. ஊமைத்துரை, பொறுத்தது போதும், பொங்கி எழுவோம் பாஞ்சாலங்குறிச்சி. எதிர்வரும் எதிர்வெள்ளையர்களை எல்லாம் அவருடைய தலைகளை எல்லாம் கொய்து மண்ணுக்கு இரையாக்குவோம்.
அண்ணா, அவசரமும் ஆத்திரமும் எக்காலத்திலும் பயனளிக்காது. புதுக்கோட்டை மன்னன் தொண்டைமானிடம் பேசுவோம். படைகள் அனைத்தையும் கேட்போம். அனைத்து படைகளையும் ஒன்று திரட்டி வெள்ளையனுக்கு எதிராக போரிடுவோம்.
நடக்கும் என்கிறாய் நீ? எனக்கு ஏதோ நம்பிக்கை இல்லை உன்னளவிற்கு. வேண்டுமானால் பேசி பார்ப்போம் என்றிரவு தொண்டைமானோடு.
மன்னா, கூற வேண்டாம் என்றுதான் எண்ணியிருந்தேன். கூறாமல் என்னால் இருக்க முடியவில்லை மன்னா.
ஆ, இதயமே, இன்னும் ஒரு இழிவு செய்தியா? அதையும் தாங்கிக் கொள்ளும் பலத்தை எனக்கு கொடு. கூறுங்கள்.
மன்னா, போர்க்களத்திலே கைது செய்த நமது தானாதி பிள்ளையே மக்கள் அதிகமாக சஞ்சரிக்கும் பகுதியிலே தலைகீழாக தொங்கிவிட்டு கைவேறு கால்வேறு தலைவேறு.
என்ன தம்பி? ஐயோ, இன்னும் எத்தனை இழிவு செய்திகளை நான் கேட்க வேண்டுமோ தெரியவில்லை. தம்பி, இந்த வாளால் என் உயிரை பறித்து விடு. இனிமேலும் நான் இந்த உலகில் இருக்க வேண்டாம்.
அண்ணா, அண்ணா, அண்ணா!
விசித்திரமாயிருக்கிறது. உடன் பிறந்தவனை நாய்போல் விலங்கிட்டு நடுவீதியிலே அழைத்து வருவதை என் நாட்டு மக்கள் கண்ணீர் சிந்தி வேடிக்கை பார்ப்பதை காண விசித்திரமாயிருக்கிறது. தினம் தினம் பறை ஓதும் போதும் வெள்ளை நாய்களையும் கட்டபொம்மனை கைது செய்யவில்லை என சந்தோஷம் கொள்ளும் என் மக்கள் தங்கள் கண்ணெதிரே நடந்து வருவது கட்டபொம்மனா, பெயரும் உருவமும் மாறி விடக்கூடாதா என ஏங்கும் கண்கள் கண்ணீர் சிந்துவதை காண வருத்தமாயிருக்கிறது. எங்குல முன்னோர்கள் சிங்கத்தை விலங்கிவிட்டு அடக்கிவிட்டோம் என நடு வீதியிலே மார்தட்டி விட்டார்கள் என்று நான் அறிந்ததுண்டு. ஆனால் இந்த சிங்கத்தை பிடிக்க மாயாஜால தந்திரங்களை எல்லாம் செய்த சிறுநரியே, என்ன அருமை நண்பன் எட்டயபுரவேந்தன் எட்டப்பன், நீ வெள்ளையருக்கு கூட்டிக் கொடுப்பதில் தான் கில்லாடி என்று அடியேன் அறிந்திருந்தேன். ஆனால் காட்டிக் கொடுப்பதிலும் ஜெகஜால கில்லாடி என்று இப்போதுதான் உணர்கிறேன்.
கட்டபொம்மா தோற ரொம்ப நல்ல மனுஷன். இப்ப ஒன்னும் கெட்டு போகல. ஒரு வார்த்தைக்கு வரி கட்டுறேன்னு சொல்லிடு, இப்பவே சங்கிலியை களத்தி எரிஞ்சிடுறேன்.
தமிழன் தலைகுனிந்து மண்டியிட வேண்டும் என்பதில் எத்தனை பெருமை எட்டப்பா உனக்கு. அரை நொடியில் மாய்ந்து விடும் உயிருக்கு பயந்து ஆயுள் முழுவதும் காக்கப்பட வேண்டிய என் தன்மானத்தை விட்டுத்தரப் போவதில்லை என்று என்றோ நான் முடிவு செய்து விட்டேன். இவன் மனைவியின் தலையிலே நெய் சாய்த்த என் உடன்பிறப்புகள் செக்களுக்கும் அவலத்தையும், போர்க்களத்திலே மாண்டவரின் பாவாடை களைந்து அவள் பகனியை தேடும் பருவமடைந்த மகளையும், சுகம் தெரியா சுகம் விரும்ப அவன் மனைவியையும் ஒரே கட்டிலில் பிணைத்து வைத்து கதற கதற கற்பழித்த காமுகனுக்கு வாயிற்கதவாய் நின்று பணிபுரிந்த எட்டப்பனே, உன்னை பிடிக்க துடிக்கிறது என் கரங்கள். அழுத கண்ணீர் ஆராய்வோட வயிற்றுக்கு கஞ்சியின்றி தாய்ப்பால் அருந்திய பச்சிளம் குழந்தையை பிடுங்கி எறிந்துவிட்டு தன்னுடைய தாகம் தீர்த்த வெள்ளையர் குலவேந்தன் ஒரு வேசி மகன்.
எட்டப்பா என்ன சொல்றான் கட்டபொம்மன்?
உங்களை ரொம்ப நல்ல மனுஷன்னு சொல்றான்.
Good good very good.
பாத்தியா எப்படி சமாளிச்சேன்னு? கப்புனி துற காலில் விழுந்துரு, உடனே பாஞ்சாலங்குறிச்சியை வாங்கி தந்துடு, இல்ல கொன்னே விடுவான்.
நீண்டகால நண்பரின் பேச்சு என் மனதிற்கு இதமாக இருக்கிறது. எட்டப்பனே, மடிந்த உயிருக்கும் பறித்த கருப்புக்கும் விலையாக பாஞ்சாலங்குறிச்சியா? என் உடலை கூறு போட்டாலும் உங்கள் குரலுக்கு நான் அடிபணிய போவதில்லை.
அது உன் தலையெழுத்து. சாக வேண்டும் என்பான்.
மரணத்திற்கு மஞ்சாலவனடா மடையனே.
கற்புக்குமா?
என் அருகில் நின்று பேசி இருக்க வேண்டும். நீ உன் உடலில் ஒரு சட்டு ரத்தம் கூட இல்லாமல் வருகிறப்பேன்.
எப்படியாயினும் மரணம் உறுதியான ஒன்று.
கட்டபொம்மா, உன் மனைவி ஜக்கம்மா இப்ப எங்க கஸ்டடியில?
உன்னுடைய மூச்சு காற்று விடும் முன்னே மடைந்து விடுவாடா மடையா.
எப்படியாயினும் அதற்குள் ஜக்குமாவை எங்கள் ஆட்கள் அழித்து விடுவார்கள்.
ஏய்,
மரணம் எப்படியும் அவளுக்கு உறுதியான ஒன்று.
ஏய், பிறக்கும் போதே அதை ஆண்டவன் எழுதிய எழுத்து.
ஆண்டவன்
ஆம், உன் போன்ற அடிமைகள் உணராத வார்த்தை கிடாது.
உயிர் மேல் உனக்கு பயமில்லை.
யார் கூறியது பயமில்லை என்று, உன் உயிர் ஒழிக்க முடியவில்லை என்று, அதற்காகவாவது மறுபிறவி பிறந்து வர வேண்டும் என்று. ஆம், பலருக்கு பிறந்த கோழைகள் இருக்கும் வரை முடியாத காரியம்தான்.
கடைசியாக உன்னுடைய ஆசை என்ன சொல்லு?
முடிவாக சொல்கிறேன், முடியாது என்று. என் முன்னங்கை இரண்டு முடியாமற் போனாலும் உங்களுக்கு அடிமையாக வாழப்போவதில்லை என்று.
மரண தண்டனை இவனை இழுத்து செல்லுங்கள்.
கட்டபொம்மன் தூக்கு கயிற்றிலே வதைபடுவதை காண துடிக்கும் என்ற அருமை நண்பர்கள், விளைச்சலில் செழித்தோங்கும் பாஞ்சாலங்குறிச்சியை பங்கு போல நினைக்கும் அண்டை நாட்டு அரச பெருமக்கள், கட்டபொம்மனின் மரண செய்தியை மங்கள செய்தியாய் ஏற்க துடிக்கும் என் அருமை நண்பன் எட்டப்பன், வீதி வீதியாய் விற்று பிழைக்க வந்து பெண்ணையும் போதையும் காட்டி பொன் விளையும் பூமியை அபகரித்து விட்டோம் என கோட்டையிலே கொடியை நாட்டிவிட்டு கொக்கரிக்கும் ஜாக்சன் துறை பெருமையாக இருக்கிறது. பாஞ்சாலங்குறிச்சி எங்கும் ரத்த ஆறு ஓடுகையில் தான் மட்டும் பிழைத்துக் கொண்டால் போதுமென்று என்னை காட்டிக் கொடுத்த என்னருமை நண்பன் புதுக்கோட்டை வந்தன் விஜய ரகுநாத தொண்டைமான்.
பேசி பிரயோஜனமில்லை கட்டப்பம்மா.
ஆம், அடியேனும் அறிந்த ஒன்றுதான். அந்த வெள்ளைக்காரன் தூதுவனாக என் அரண்மனைக்கு வந்த போதே வாழ்வீசி உன் உயிர் பறித்திருக்க வேண்டுமடா, தவறழைத்து விட்டேன். பாஞ்சாலங்குறிச்சிக்குள் வரி என்று கேட்டு உயிர் பேச்சை கட்ட இந்த வெள்ளைக்காரன் தலையை அன்றே அறுத்தெறிந்திருக்க வேண்டும். தவறிழைத்து விட்டேன். செய்திருந்தால் இன்று பாஞ்சாலங்குறிச்சி பெருமிதம் கொண்டிருக்குமடா.
கட்டபொம்மா, கடைசியாக உனக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன். என் காலை தொட்டு நீ மன்னிப்பு கேள், உனக்கு நான் உயிர் பிச்சை அளிக்கிறேன்.
ஆஹா ஆஹா, அரசியல் தெரிந்தவனின் வாயிலிருந்து வரும் அன்பான வார்த்தை, மரண சாசனம் எழுதும் முன்பு எதிரிடமிருந்து வரும் இதமான வார்த்தை. காலிலே மண்டிகிட வேண்டுமாம், கண்முன்னே தொங்கும் தூக்கு கயிற்றை அறுத்தெறிந்து விடுவானா? யாருக்கடா வேண்டும் உன் உயிர்? அஞ்சு அஞ்சு உயிருக்கு பயந்து வாழும் இது போன்ற கோழைகளிடம் கேள். நீ உண்ட பின்பு மிஞ்சிய எலும்பு துண்டில் சிறு பங்கு கிடைக்காதா என ஏங்கும் இந்த அடிமைகளிடம் கேள். வாழேந்தவே தெரியாது மன்னன் விஷமிட்ட இந்த விஷமியிடம் கேளடா. ஏய், கொண்டவளை தானம் தந்து திண்ணையிலே படுத்துறங்கும் துரோகிகளிடம் கேள். கொற்றவள் என்னை கருவாய் தரிக்கும் போதே அடிமைத்தனத்தை அறத்தெறிய சொன்னவளடா. அன்னை மண்ணை காக்க பெற்ற உயிரை மறந்து கொண்ட உயிரை மறந்து போர்க்களத்திலே மாண்ட அந்த மாவீரன் கூட விரும்பாதது நீ கொடுக்கும் உயிரடா. முள்வேலிக்குள் அகப்பட்டு எங்குல பெண்கள் அத்தோடு குனி கொண்டிருக்கும் நஞ்சையும் வஞ்சகத்துக்கும் சிதைத்திருக்க வேண்டும். இன்னும் கொஞ்ச காலம் கிடைத்திருந்தால் அதுவும் நடந்திருக்குமடா.
இது ஒரு கனவு.
ஆம், கோழைகளின் உதவியோடு வென்று விட்டாய், ஏற்றுக்கொள்கிறேன்.
மடியும் முன்னே உன்னுடைய கடைசி ஆசை என்ன?
பசிக்கிறது, உன் குருதி வேண்டும், என் தாகம் தீர்க்க தருவாயா?
என்ன வேண்டும்? என் பாது பெரிய நகைச்சுவை.
விலங்கை கலத்தி பாரடா, அப்போது தெரியும்.
கட்டப்பொம்மை மரத்தமிழை மசங்க மாட்டான். செய்யறத சாட்டு புட்டுன்னு செஞ்சு முடிச்சிருங்க.
மரத்தமிழன் மட்டுமன்று வீரத்தமிழன். கோழையே, கலப்பினமா அல்லது தப்பினமா என்று உன்னினம் பற்றி தெரியாத நீ என்னினம் பற்றி பேசுகிறாயா?
ஒப்பாரி வைக்கிற நேரத்துல வாய்ப்பாரி எதுக்கு கட்டபொம்மா?
நினைவுக்கு வருகிறது, எம்குல பெண்கள் வைகாசி என்றால் முளைப்பாரி எடுப்போம். அத்திங்கள் உன்னால் ஒப்பாரி திங்களாய் அமையப்பட்டதுக்கு மகிழ்ச்சி அடைகிறாயா மாபாதகா?
கட்டபொம்மா, உன் முடிவில் மாற்றம் இல்லையா?
எங்கே அந்த தூக்கு கயிறு? என் கண் முன்னே கொண்டு வாருங்கள். மாவீரன் உயிர் குடிக்க துடிக்கும் வெண்கயிறு எம் மண்ணிலே பிறந்து எம் மக்களால் உயிர் பெற்று இன்று என்னையே கொல்லை போகிறோம் என்பதை அறியவில்லையானே. நீயும் ஒருவேளை எட்டப்பன் போல்தானோ? உரிமைக்காக குரல் கொடுத்தவன்று உயிரையும் கொடுக்கப் போகிறான். நாட்டை ஆண்டவர்கள் முதல் என் ஆண்டவன் வரை எனக்கு எதிராக செய்த சதி, என்னின மக்கள் மண் பார்த்து நடக்க செய்த மாபெரும் சதி. மகளே மீனா, எப்போதும் என் அருகிலே இருக்க வேண்டும் என்று கூறுவாயே. நானும் வருகிறேன், நானும் வருகிறேன். உன்னை என் மடி மீது வைத்து தாலாட்ட நீ உறங்கும் பாஞ்சாலங்குறிச்சிக்கு. கண்ணே ஜக்கம்மா, பல ஆண்டுகள் காத்திருந்து என்னை மனைமுடித்த என் அழகு செல்வமே, நான் இத்தனை தூரம் உன்னை விட்டு பிரிவேன் என்று அறியவில்லை. கடைசியாக ஒரு முறை உன் முகத்தை பார்க்க வேண்டும் என்று ஆசை. ஆனால் இந்த பாவிகள் இருக்கும் உலகில் அது சாத்தியம் என்று. என்னை அரசனாய் ஆண்டவனாய் ஏற்றுக்கொண்ட என்குல மக்களே, கட்டபொம்மன் மட்டும் கோழையாக பிறந்திருந்தால் 1000 கோட்டைகள் கட்டி வாழ்ந்திருப்பான். ஆனால் என்னை என் தாய் வீரனாய் பெற்று விட்டதால் மடியப் போகிறேன். அடிமை சாசனம் 1000 ஆண்டுகள் கொலை செய்ததாக சரித்திரமில்லை. புரட்சி செய்யுங்கள் இந்த புல்லுருவிகளுக்கு எதிராக, போர் புரியுங்கள் இந்த வீரர்களுக்கு எதிராக, வெற்றி பெறுங்கள் இந்த முட்டாள்களுக்கு எதிராக. கட்டாட்சந்துரை, உன்னால் ஒரு கட்டபொம்மனை தூக்கில் போட முடியும். ஆனால் இன்னும் என் வீரத்தாய் ஆயிரம் ஆயிரம் கட்டபொம்மன்களை பெற்றெடுப்பாளடா. அவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து உன்னை உன் பரங்கி சேமைக்கு துரத்தும் வெகு நாள் வெகு தொலைவில். இது சத்தியம். வெற்றிவேல் வீரவேல்.
போய்விட்டீர்களா? கொன்று விட்டார்களா இந்த கொடியவர்கள்? உங்களுடன் நேருக்கு நேர் நின்று போரிட முடியாத இந்த கோழைகள் உங்கள் கையிலே விலங்கிட்டு உங்களை தூக்கு கயிற்றிலே தொங்க விட்டு விட்டார்களா இந்த கோழைகள்? எங்கே எங்கே? சிங்கம் கர்ஜிப்பது போல் உங்கள் குரல் இந்த அரண்மனை எங்கும் கர்ஜிக்குமே. இனி அந்த கர்ஜனையான குரலை நான் என்று கேட்பேன்? உங்கள் அரசவையை நான் என்று காண்பேன்? போய்விட்டீர்களா? போய்விட்டீர்களே, போய்விட்டீர்களே.
இத்தனை நேரமும் எங்களது நாடகத்தை கண்டுகளித்த அத்தனை பேருக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.